Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனுடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நாம் கவனமாய் இருக்க வேண்டும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கர்த்தருடைய பத்து கட்டளைகள். அவர் நமக்கு கொடுத்த பத்து கட்டளைகளுக்கும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இப்போது கர்த்தர் நீ செல்வது பாவமான வழி, அதில் நீ செல்ல வேண்டாம் என்று உங்களுக்கு சொன்னால் என்ன பண்ணுவீர்கள்? இல்லை, என்னுடைய வழியில் தான் நடப்பேன் என்று இருக்க வேண்டாம். அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பீர்களானால் அவருடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து கொள்ள முடியும். நம் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் மேல் வந்து உங்களுக்கு பலிக்கும். நாம் தேவனோடு இருந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய கவனமாயிருந்து அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கும் போது நம் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் நம்மை மேன்மையாக வைப்பார். அதை காண்கிற ஜனங்கள் முன்பாக உங்களை உயர்த்துவார். உலகில் அநேக கோடீஸ்வரர்கள் இருந்தாலும் நம்முடைய தகப்பன் இயேசு கிறிஸ்து அவர்களை படைத்தவர். அவருக்கு முன்பாக உத்தமமாக நடந்தால் தேவன் தாமே நீங்கள் எந்த இடத்தில் தலை குனிந்து இருந்தீர்களோ அந்த இடத்தில் உங்கள் தலையை உயர்த்தி மேன்மையாக வைப்பார். ஆமேன்.